ஆபரேஷன் தியேட்டரில் PreWedding Photoshoot, doctor மூளையோ மூளை. அண்டை மாநிலமான கர்நாடகாவில் அரசு மருத்துவமனையில் திருமண போட்டோஷூட் நடத்திய மருத்துவர் தொடர்பான வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் பெரும் வைரலாக பரவி வருகிறது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருமணத்திற்கு முன்பும் பின்பும் போட்டோஷூட் செய்வது தற்போது புதுமண தம்பதிகள் மத்தியில் பிரபலமாகியுள்ளது என்றே கூறலாம். ஆனால் இந்த நடைமுறை நாளுக்கு நாள் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கிறது என்றால் அது நிதர்சனமான உண்மையும் கூட. ஆம், ஆபத்தான முறையில் கடற்கரை ஓரம் புகைப்படம் எடுப்பது. சமீபத்தில் ஆந்திர மாநில அரசு பேருந்தில் ஒரு தம்பதி வெட்டிங் போட்டோஷூட் நடத்திய சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. அதற்குள் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர் ஒருவர் சற்று வித்தியாசமாக யோசிப்பதாக நினைத்து வருங்கால மனைவியுடன் திருமணத்திற்கு முந்தைய தனது போட்டோஷூட்டை அறுவை சிகிச்சை அரங்கத்தில் எடுத்த வீடியோ ஒன்றை அவரது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளதுதான் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. கர்நாடக மாநிலம் சித்ரதூர் அருகேயுள்ள பரமசாகர் அரசு மருத்துவமனையில் ஒப்பந்த அடிப்படையில் அபிஷேக் என்பவர் மருத்துவராக பணிபுரிந்து வருகின்றார். இவருக்கு அடுத்த மாதம் திருமணம் நடைபெற உள்ளது. இதற்காக இவர் திருமணத்திற்கு முன்பாக போட்டோஷூட் எடுக்க ஆசைப்பட்டுள்ளார். இதற்காக தனது வருங்கால மனைவியை தான் வேலை செய்யும் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். இதனை அடுத்து மருத்துவமனையில் இருந்த பெட்டில் ஒருவரை படுக்க வைத்து அவருக்கு அபிஷேக் அறுவை சிகிச்சை செய்வது போலவும், அபிஷேக்கிற்கு வருங்கால மனைவி மருத்துவ உபகரணங்கள் எடுத்துக் கொடுத்து உதவி செய்வது போலவும் போட்டோஷூட் எடுத்து அதனை சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலான நிலையில் நெட்டிசன்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்து கருத்துக்களை பதிவிட்டு வந்தனர். மேலும் மருத்துவ தொழிலை கொச்சைப்படுத்துகிறார், அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து கேள்விப்பட்ட சித்ரதுர்கா மாவட்ட ஆட்சியர் வெங்கடேஷ் மருத்துவர் அபிஷேக்கை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். கலெக்டரின் நடவடிக்கைக்கு சமூக வலைதளத்தில் பாராட்டுக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பலரும் நன்றிகளை தெரிவித்து வருகின்றனர்.